ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நல்லது இன்னொன்று கெட்டது இந்த ரெண்டு பாதை இருக்கு. அந்த ரெண்டு பாதையில் நம்ம நல்ல வழிக்கு போகிறோமா இல்லை கெட்ட வழிக்கு போகிறோமான்ட்டு நம்மட கையில் அந்த முடிவை வந்து கடவுள் தந்திருக்கான். நீங்கள் நல்ல பாதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் செய்கிற ஒரு நல்லதில் நாலு பேர் வாழ்வாங்க. இல்லை நான் கெட்டது தான் பண்ணுவேன், நான் கெட்ட வழியை தான் தேர்ந்தெடுப்பேன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒரு அளவு கெட்டது செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த கெட்டது ரெண்டு மடங்காக உங்களையே பாதிக்கும். இதுக்கு ஒரு குட்டி கதை, ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான கதை வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஆசிரமத்தில் குருக்கிட்ட தன்னோட சீடன் வந்து கேட்கிறான், நல்லது கெட்டது ரெண்டையுமே படைச்ச அந்த கடவுள் தான். அப்படி இருக்கும்போது வந்து நம்ம நல்லது செய்யாமல் எல்லாருக்கும் கெட்டதை செஞ்சு வாழலாம் தானே, அதில் என்ன பாவம் இருக்கு குருவே என்று அந்த சீடன் வந்து குரு கிட்ட கேட்கான். தன்னோட சீடன் கேட்ட கேள்விக்கு அந்த குரு வந்து எவ்வித பதிலுமே சொல்லாமல் மௌனம் சாதிச்சுக்கிட்டு அப்படியே வெளியில போறாரு. அப்படியே நேரங்கள் கடந்து போகுது. இரவு வேளை எல்லாரும் உணவருந்துற வேலை வருது. உணவருந்து முடிஞ்சதுக்கு பிறகு எல்லாரும் பசுப்பால் குடிக்கிறதுக்கு தயாராகி தயாராகிக்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த குரு வந்து அந்த சாப்பாடு பரிமாறுறவர்கிட்ட சொல்றாரு, எல்லா பேருக்கும் பாலை கொடுங்க குடிக்கட்டும், எங்கிட்ட கேள்வி கேட்ட அந்த சீடனுக்கு மட்டும் அந்த பசுவோட சாணத்தை கொடுங்க சாப்பிடட்டும் என்று சொன்ன உடனே அந்த கேள்வி கேட்ட சீடன் வந்து அப்படியே ஒரு சற்று கோபத்தோடையும் ஆச்சரியத்தோடையும், ஏன் குருவே எல்லாருக்கும் பாலை கொடுத்துட்டு எனக்கு மட்டும் சாணத்தை தாரீங்க, சாணத்தை நான் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லும்போது அந்த குரு வந்து சின்னதாக சிரிப்போட சொல்றாரு, ரெண்டையுமே படைச்சது வந்து அந்த பசு மாடு தானே, பால் தந்ததும் பசு மாடு தான், அந்த சாணத்தை தந்ததும் பசு மாடு தான், அப்படி இருக்கும்போது நீங்கள் ரெண்டையுமே தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு கொள்ளலாமே என்று அவர் சின்ன புன்னகையோட வந்து சொல்றாரு. அப்போதான் அந்த சீடனுக்கு வந்து புரியுது, நம்ம கேட்ட கேள்விக்கான பதிலை வந்து தக்க நேரம் பார்த்து வந்து குரு வந்து நம்மளுக்கு புத்தி போட்டுற மாதிரி கற்று தந்துட்டாருன்ட்டு அப்போதான் விளங்கி கொள்றாரு அந்த சீடன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லது கெட்டது ரெண்டையுமே அந்த கடவுளை படைச்சிருந்தாலும் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பை வந்து நம்மட கையிலான் ஒப்படைச்சிருக்கான். அதில் வந்து நீங்கள் நல்ல பாதைக்கு போகிறீங்களா இல்லை கெட்ட பாதைக்கு போகிறீங்களான்ட்டு நீங்கள் தான் முடிவெடுத்துக் கொள்ளணும். அன்பே சிவம்.